திருச்சிற்றம்பலம். சிவபெருமானால் நம் போன்ற உயிர்களுக்கு விளையும் பேர் இன்ப திறத்தின் சிறப்பினை இந்த பாடலில் பதிவு செய்கிறார் மாணிக்கவாசகர் அடிகள். 9ஆம் பாடல். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணில் வாழும் தேவர்களை பற்றி முதல் வரியில் சொல்கிறார். என்னதான் தேவர்கள் சூக்கும உடல், அதாவது ஒளி உடல் கொண்டிருந்தாலும் சிவபெருமானை எந்த நேரத்திலும் காண முடியும் என்றாலும் அவர்களால் அவரை எளிதில் அடைய முடியாது. அதாவது முக்தி என்னும் வீடுபேறு என்னும் நிலையில். விண்ணகத் தேவரும் என்பதில் உள்ள உம் எனும் விகுதி சிறப்பு விகுதியாகும். வானுலகம் என்பது உயர்ந்த உலகம். அங்கிருப்பவர்கள் ஈசனை எளிதில் தரிசிக்க முடியும் தான், ஆனால் அருள் பெற முடியாது. ஏனென்றால் அவரிடம் அருள் பெற என்ன வேண்டும்? நான் என்னும் அகந்தையை விட வேண்டும். ஆனால் தேவர்கள் நான் என்னும் அகந்தையால் கட்டப்பட்டவர்கள் இல்லையா? ஆகவேதான் அவர்களால் இறைவனை அணுக முடியாது என்று பாடுகின்றார். விண்ணோர்கள் சிவபெருமானை அணுகவும் மாட்டார், ஆகையால் அருளும் பெறமாட்டார். விண்ணவர்களால் அணுக முடியாத பரம்பொருளை விழுப்பொருள் என்று புகழ்கிறார் வாதவூரடிகள். விழுப்பொருள் என்பது ஒப்பற்ற உயர்வான பரம்பொருள். சரி, விண்ணவர்களால் அணுக முடியாது என்றால் வேறு யாரால் தான் அவரை அணுக முடியுமாம்? அதனை விரிவாக அடுத்தடுத்த வரிகளில் பாடுகின்றார் நம் மாணிக்கவாசகடிகள். உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. மண்ணுலகில் இருந்து அவருக்கு தொண்டுகள் செய்து வழிபடுபவர்களால் அவரை எளிதில் அடைய முடியும். ஆகவேதான் சிவபெருமான் அவரது அடியார்களை இந்த பூமியினில் பிறக்க வைக்கிறார். பாருங்கள், இந்த வரியில் ஒரு அற்புதமான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார் வாதவூர் சுவாமிகள். இந்த மண்ணுலகில் நம்மை பிறக்க வைத்தது அவரின் விருப்பமே. மேலும் நாம் அனைவரும் உலகத்து உயிர்கள் அனைத்தும் ஈசனின் தொழுப்படியோம் தான் என்கிறார். பாருங்கள், தொழுப்படியோம் என்றால் சிவபெருமானுக்கு தொண்டுகள் செய்யும் அடியார்களே நாம் அனைவரும். என்ன, நாம் ஒவ்வொருவரும் வெவ்வேறு படிநிலைகளில் இருக்கின்றோம், அவ்வளவுதான் வித்தியாசம் நமக்குள்.
பல்லக விளக்கது பலரும் காண்பது என்பது அப்பர் அடிகளின் திருவாக்கு ஆகும். மாணிக்க வாசகர் கூட சிவபுராணத்தில் சொல்லி இருக்கிறார், ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே என்று. அனைத்து உயிர்களின் நெஞ்சத்திலும் இருப்பது ஈசன் என்னும் ஒளி விளக்கு. அனைத்து சமயத்தவர் உள்ளும் இருக்கும் விளக்கு அது. அந்த விளக்கினை உணர்ந்தவர்கள் அவருக்கு அடியார்களாக தற்போது இருக்கிறார்கள். உணராதவர்கள் கூடிய விரைவில் அவருடைய அருளினால் அடியார்கள் ஆவார்கள். மேலும் விண்ணவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர்களுக்கு சாபம் கொடுப்பதே எப்படி இருக்கும்? மண்ணுலகில் பிறந்து துன்பப்பட வேண்டும் என்றுதான். பிறகு சாப விமோசனமாக சிவபெருமானை வணங்கி பூலோகத்திலேயே அவரை வணங்கி வழிபட்டு வரச் சொல்லுவார்கள் இல்லையா? ஆகவேதான் சாப விமோசனம் பெற தேவர்கள் மண்ணுலகம் வந்து ஈசனை வழிபடுகிறார்கள். இவற்றிலிருந்து என்ன தெரிய வருகிறது என்றால், மண்ணுலகம்தான் ஈசனுக்கு பிடித்த இடம். மண்ணுலகமே இறைவனை உணரும் இடம். ஞானம் என்பது விண்ணுலகத்தில் கிட்டாது. சிவபெருமானின் திருவிளையாடல்களும் ஆட்கொள்ளும் படலங்களும் எங்கே நடந்தன? இங்கே இந்த மண்ணுலகத்தில் தானே நடைபெற்றன. வான் பழித்து மண் புகுந்து என்னை ஆட்கொண்ட வள்ளல் என்று மாணிக்கவாசகர் அடிகளார் திருவாசகத்தில் பிரிதோர் இடத்தில் இதை பற்றியே சிறப்பித்து பாடுவார். அட அட அட. வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என அவரை எழுப்புகிறார் மாணிக்கவாசகரடிகள். வளமை பொருந்திய, வண் என்றால் வளம் பொருந்திய திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் உறையும் சிவபெருமானே என அவரை குறிப்பிட்டு அவரை பல்வேறு விதமாக விளிக்கின்றார். மண்ணுலகில் பிறந்த ஒவ்வொருவருமே அவரது வழியடியார்கள்தாம், அதாவது பரம்பரை பரம்பரையாக வரும் அடியார்கள் என்ற கருத்தினை தெளிவாக பதிவு செய்கிறார் மாணிக்கவாசகர். ஆகவே அனைத்து உயிர்களும் சிவபெருமான் தான் நம் அனைவரது கண்களிலும் களிப்பை தருகின்ற தேன் போன்றவர். தேன் எப்படி இனிப்பு சுவை கொண்டும் நோய் தீர்க்கும் குணம் கொண்டதாகவும் இருக்கின்றதோ அதே போலவே சிவபெருமானும் விளங்குகிறார் என்ற கருத்தினை இங்கே பதிவு செய்வதற்காக தேனே என விளிக்கிறார். கடல் அமுது போல் இரவா தன்மையை நமக்கு தருபவர் அவர் என்று புகழ்கிறார். பாற்கடல் அமுதம் என்பது நஞ்சினோடுதான் சேர்ந்தும் வந்தது. ஆனால் ஈசன் சிவபெருமானே உண்மையான இரவா தன்மையை அளிக்கக்கூடிய அமுதமாக விளங்குகிறார்.
மேலும் அவர் கரும்பு போன்று இனிப்பவர். அன்பு செய்கின்ற அடியவரது எண்ணத்திலே இருப்பவர். மற்றவர்களது உள்ளத்தில் மறைந்து நிற்கிறார். அவ்வளவே. உலகம் அனைத்திற்கும் உயிராக இருப்பவர் அவர் ஒருவரே. ஆகவே இவ்வாறெல்லாம் சிவபெருமானை புகழ்ந்து என்ன சொல்கிறார் மாணிக்கவாசகரடிகள்? பள்ளி நின்று எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய்வாயாக என்று வேண்டுகின்றார். ஆஹா, மானுட பிறவி நாம் விரும்பியதால் நமக்கு வரவில்லை. அவருடைய விருப்பத்தில் தான் நாம் பிறவி எடுத்திருக்கின்றோம். அதுவும் தேவர்களைப் போல் அல்லாமல் நாம் அவரை உணர்ந்து அவரை அடையவே நமக்கு இந்த மண்ணுலக பிறவியை தந்துள்ளார். அப்படியென்றால் நாம் அவரை தானே முழுமுத தெய்வமாக விழுப்பொருளாக கொண்டு வழிபட வேண்டும். அதைத்தான் மாணிக்கவாசகரும் இந்த பாடலில் பதிவு செய்கிறார். வாருங்கள், நாமும் இந்த பாடலை பாடி இந்த பெரும் உண்மையை உணர்வோம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.